சகோதரர்களே, சகோதரிகளே, புதிய ஆண்டு ஒன்று நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. புதிய ஆண்டில் புதிய புதிய ஆசீர்வாதங்களை இறைவன் நமக்கு அள்ளி தருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த புத்தாண்டின் முதல் நொடியில் நாம் இங்கு கூடி வந்திருக்கின்றோம். இந்த நொடி மட்டுமல்ல, இந்த வினாடி மட்டுமல்ல, இந்த நிமிடம் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஒவ்வொரு நொடி பொழுதும் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து எல்லாருக்கும் எல்லாவற்றையும் நிறைவாக தந்து அவர் கண்டிப்பாக காப்பாற்றுவார் என்ற உறுதியை இந்த புதிய ஆண்டில் நாம் பெற்றுக்கொள்ள உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை பாசத்தோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்புக்குரியவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டுமல்ல, நாம் வாழ்கின்ற நாட்கள் எல்லாம் இறைவன் நமக்கு ஆசீர்வாதங்களை அள்ளித்தரத்தான் விரும்புகிறார். அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு ஒருபோதும் குறைவு என்பது இருப்பதில்லை. அவரை உற்று நோக்கி செபிக்கின்ற யாவருக்கும் இறைவன் எல்லாவற்றையும் வழங்கக்கூடியவராக இருக்கின்றார். அந்த அற்புத அனுபவங்களை எல்லாம் நாம் கண்டு மகிழ வேண்டும், அவருக்கு ஏற்புடையவராக வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பமாக இருக்கின்றது. உன் தாயின் கருவில் நீ உருவாகும் முன்பே உன்னை பெயர் சொல்லி அழைத்திருந்தேன், நீ வருவதையும் போவதையும் நான் அறிந்திருந்தேன், உன் பெயர் சொல்லி நானே அழைத்திருந்தேன் என்றெல்லாம் விவிலியத்தின் வழியாக கடவுள் நமக்கு நினைவூட்டுகின்றார். பிரியமானவர்களே, உண்மையாகவே நாம் பிறப்பதற்கு முன்ப முன்னதாகவே கடவுள் நம்மை அறிந்திருக்கிறார். நாம் கடவுளை எந்த அளவிற்கு முழுமையாக அறிந்து விட்டோம் என்பது தெரியாது, ஆனால் கடவுள் நம்மை அறிந்திருக்கின்றார். பிரியமானவர்களே, அந்த நிலையில் நாம் கடவுளுக்கு ஏற்ற ஒரு இனிமையான வாழ்க்கையை வாழ்கின்ற போது கடவுள் நமக்குரிய ஆசீர்வாதங்களை அள்ளி தரக்கூடியவராகத்தான் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளுடைய ஆசீர்வாதங்களுக்கு ஒருபோதும் குறைவு இருப்பதில்லை. நாம் கேட்பதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் மேலாகவே கடவுள் நம் ஒவ்வொருவரையும் தன்னுடைய அன்பு கரத்தினால் ஆசீர்வதிக்க வழிநடத்த விரும்புகிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். கடவுளை நான் தேட வேண்டும்.
கடவுளை நான் தேடுகின்ற அந்த அனுபவத்திற்குள் நுழைய வேண்டும். ஏதோ திருப்பலிக்கு வருகின்ற அந்த நேரத்தில் மட்டுமல்ல, அல்லது ஜெபக்கூட்டங்களுக்கு செல்லுகின்ற நேரத்தில் மட்டுமல்ல, அல்லது வேற ஏதோ எனக்கு ஒரு முக்கியமான தேவை வருது அந்த நேரத்தில் மட்டுமல்ல, மாறாக கடவுள் எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்றவராக இருக்கிறார். கடவுளுடைய அருள் நம்மை நிரப்ப வல்லமை மிக்கதாக இருக்கின்றது. ஆக கடவுளுடைய அந்த அன்பையும் அருளையும் நாம் பெற்றுக்கொள்ள தகுந்த நிலையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் கடவுள் நமக்கு ஒரு அழகான செய்தியை கொடுக்கின்றார். நீங்கள் அடிமைகள் அல்ல, வேற யாரும் அல்ல, நீங்க எனக்குரியவர்கள், நீங்கள் அடிமைகள் அல்ல, நீங்கள் பிள்ளைகள் தான், பிள்ளைகளாகவும் உரிமை பேருடையவர்களாகவும் இருக்கின்றீர்கள் என்று கடவுள் புனித பவுல் வழியாக நமக்கு சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய பிள்ளைகள். அப்ப கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் வாழ்வது உண்மை என்று சொன்னால் நம்முடைய செயல்கள் எல்லாம் கடவுள் விரும்பக்கூடியதாக இருக்க வேண்டும். பல நேரங்கள்ல கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியத சில சில அனுபவங்கள் வழியாக நாம் உணர்கின்றோம். அந்த அனுபவங்களை எல்லாம் பெற்றுக்கொண்ட பின்னர் நம்முடைய வாழ்க்கை எப்படி செல்கின்றது? ஒருவேளை அந்த அனுபவங்களை பெற்றதுக்கு அப்புறம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு சின்ன நன்றி சொல்லிட்டு திருப்பி நம்முடைய பழைய வாழ்க்கைக்குள்ளார போயிடும். ஆனால் எந்த ஒரு மனிதன் கடவுள் சொல்வதை கேட்டு அதன்படி சரியாக நடக்க ஆரம்பிக்கின்றானோ அந்த மனிதனுக்கு குறைவு என்பதே இல்லை, ஆசீர்வாதங்களுக்கு குறைவு என்பதே இல்லை. நாம் செல்கின்ற வழிகளெல்லாம் கடவுள் நம்மை காக்க வருகின்றவராக இருக்கிறார். ஏன்னா கடவுள் இரவிலே ஒளிப்பிழம்பாகவும் பகலிலே மேகத்தூணாகவும் இருந்து இஸ்ரேல் மக்களை வழிநடத்தி சென்றவர். பகலிலே எவ்வளவு வெயில் இருக்க வேண்டும், ஆனால் இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடந்து கடவுள் வாக்களித்த அந்த புதிய நாட்டுக்கு செல்லுகின்ற வழிதனிலே பகலிலே மேகத்தூணாக இருந்து வெயிலை மறைத்து விட்டார். இது அனுபவம். இரவிலே அவர்களுக்கு எங்கெங்கும் இருள். இன்றைக்கு அறிவியல் வளர்ச்சி நமக்கு வந்து விட்டதனால் இரவையும் பகல் போல மாற்றுகின்ற அளவிற்கு ஒளி விளக்குகள் இருக்கின்றன, அலங்கார விளக்குகள் இருக்கின்றன. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏறக்குறைய மோசேயின் காலத்துல ஒரு ஒரு வேளை ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு அவங்க இரு இரவின் நேரத்துல தீப்பந்தத்தை தான் பிடிச்சிட்டு போயிருக்க முடியும், தீப்பந்தத்தை மட்டும் தான் பிடிச்சிருக்கும். ஆனால் விவிலியம் சொல்கின்றது, கடவுள் ஒளிப்பிழம்பாக இருந்து அவர்களுக்கு வெளிச்சத்தை காட்டினார். பகலிலும் மேகத்தூணாக, இரவிலும் ஒளிப்பிழம்பாக, எந்த நேரத்தில் எது தேவையோ அதை தர வல்லமை மிக்கவராக கடவுள் இருக்கின்றார். புயல் நடுவிலே நாம் செல்லுகின்ற போதும் கூட கடவுள் நமக்காக அந்த புயலை கூட அடக்கக்கூடியவராக இருக்கிறார். இயேசு அனுபவத்தில் நம்ம அதை பார்க்கிறோம். பெரும் காற்று, சூறாவளி காற்று வீசினாலும் கூட அதையும் நாம் கடந்து போக செய்கின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் பார்க்கின்ற போது கடவுள் தீயையும் கூட தன்னுடைய கண் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை இந்த இறைவனுடைய மனிதர்களுக்கு தருகின்றார். நம்ம நிறைய நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். கடல் நடுவே நீ நடந்து சென்றாலும், புயல் காற்றிலே நீ நடந்து சென்றாலும், சுட்டெரிக்கும் தீயில் நீ கடந்து போக நேரிட்டாலும் அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை கடவுள் கொடுக்க விரும்புகிறார். அதெல்லாம் எதற்காக? உண்மையிலே நான் கடவுளுக்குரியவன் என்ற அந்த நிலையை உணர்ந்து கொள்வதற்காக, கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் பங்கெடுப்பதற்காக. நாம் பல நேரங்களில் மனிதர்களுக்கு நிறைய பயப்படுறோம், அல்லது ஒருவேளை மரியாதை நிமித்தமாக கூட நாம் மனிதர்களை திருப்தி செய்வதற்கு முயற்சியில் இருக்கின்றோம். ஆனால் கடவுளை நாம் மாட்சிப்படுத்துவதற்கும், கடவுளை நாம் மகிழ்ச்சிப்படுத்துவதற்கும், கடவுளுக்கு நாம் திருப்தியை கொடுப்பதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன? கண்டிப்பா நாம கொடுக்கக்கூடிய காணிக்கையெல்லாம், பொருள் காணிக்கையெல்லாம் கூட அவர் எதிர்பார்க்கறதில்லை. பிரமாணிக்கம், கடவுளுக்கு நாம் காட்டக்கூடிய பிரமாணிக்கம், கடவுள் என்னை வழிநடத்துகின்றார் என்ற அந்த உணர்வில் நான் கடவுளுக்குரியவனாக வாழ வேண்டும் என்ற பிரமாணிக்கம். அந்த பிரமாணிக்கத்தில் யார் உள்ளே நுழைகின்றார்களோ அவர்களுக்கு கடவுள் ஆசீர் குறைவுபடாமல் இருக்கும். இந்த பிரமாணிக்கத்தில் தான் மரியாள் தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு சிறப்பு அனுபவத்தை பெற்றுக்கொண்டார். அவருடைய அந்த தாய்மை பேரை பற்றி நாம் பார்க்கின்ற போது, இதோ ஆண்டவருடைய அடிமை, உம் வார்த்தைப்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னுடைய பிரமாணிக்கத்தை காட்டினார். யோசேப்பை பார்க்கின்றோம். தன்னுடைய மனைவி மரியாவை மறைவாக விலக்கி விட வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனால் வானதூதருடைய வார்த்தையை கேட்டு தன்னுடைய மனைவி மரியாவை ஏற்றுக்கொண்டு மரியாவுக்கு எந்த அளவிற்கு அவர் பிரமாணிக்கம் காட்டினாரோ அதை விட இன்னும் கூடுதலாக கடவுளுக்கு அவர் பிரமாணிக்கம் காட்டுகின்றார். கடவுளுக்கு பிரமாணிக்கம் காட்டியதன் காரணமாகத்தான் அவர் தன்னுடைய மனைவி மரியாவை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள முடிந்தது.
பிரியமானவர்களே, கடவுளுக்கு நாம் பிரமாணிக்கம் காட்ட வேண்டும். இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாம் இயேசு கிறிஸ்து பிறந்து வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினை சிறப்பிக்கின்ற வேளையில் நாம் யூபிலி ஆண்டை தொடங்கி இருக்கின்றோம். இந்த யூபிலி ஆண்டு என்பது எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிப்பதற்கு நம்மை அழைக்கின்றது. இந்த யூபிலி ஆண்டில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நமக்கு இந்த ஆண்டினை கொண்டாடுவதற்குரிய ஒரு அழைப்பை கொடுக்கின்ற போது நமக்கு முன் அடையாளமாக அவர் எதை தர விரும்புகிறார் என்று சொன்னால் சிலுவை. சிலுவையை நாம் உற்று நோக்க வேண்டும். சிலுவையில் தான் நமக்கு வாழ்வு பிறக்கின்றது. ஏனென்றால் இந்த சிலுவையை இயேசு சுமந்தார் என்று சொன்னால் அது அவர் தப்பித்து போக முடியாத ஒரு நிலையில் அல்ல. வேற வழி இல்லாம இயேசு இந்த சிலுவையை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அந்த சிலுவையை ஏற்றுக்கொள்வதன் வழியாகத்தான் கடவுள் தனக்கென்று வைத்திருந்த அந்த திட்டத்திற்கு அவர் பிரமாணிக்கத்தை காட்டினார். அப்போ உண்மையாகவே இந்த இயேசுவை நாம் உற்று நோக்குகின்ற போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அனுபவத்திலும் நான் இன்னும் ஆழமாக சென்று கடவுளுக்கு ஏற்றவனாக வாழ்கின்ற அளவிற்கு என்னுடைய பிரமாணிக்கத்தை கடவுளுக்கு நான் காட்ட வேண்டும். எந்த அளவிற்கு ஒவ்வொரு மனிதனும் நாம் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்கின்றோமோ அந்த அளவிற்கு கடவுளுடைய அளவற்ற செயல்களை நாம் சுவைத்துக் கொண்டிருக்க முடியும். ஒவ்வொரு அனுபவமே புதிய புதிய அனுபவங்களாக மாறிவிடும். எல்லையற்ற அனுபவங்கள், ஒரு அனுபவம் இரு அனுபவம் அல்ல, பல்லாயிரம் அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிகழ்விலும் நாம் சுவைத்து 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 மகிழ முடியும். அந்த ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மற்ற எல்லா ஆண்டுகளை விட இந்த ஆண்டு நமக்கு ஒரு சிறப்புமிக்க ஆண்டு. ஏனென்றால் இது ஜூபிலி ஆண்டு. இறைவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் அளவற்ற விதத்தில் சுவைக்கின்ற அனுபவம். ஆக நாம் நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை தொடங்குவோம். இறைவன் என்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ்க்கையை தொடங்குவோம். இறைவன் என்னை வழிநடத்தி செல்கின்றார் என்ற அனுபவத்தோடு தொடங்குவோம். நம்முடைய மனச்சான்றோடு கடவுள் பேச விரும்புகிறார். இதை செய், இதை செய்யாத, இதை செய் என்று கடவுள் நமக்கு எதை சொல்கின்றார் என்று நாம் உணர்கின்றோமோ அதை துணிவோடு செய்வோம். ஒருவேளை இதை செய்யாதப்பா என்று கடவுள் நமக்கு மனச்சான்றின் வழியாக சொல்றாரா, எத்தனை பேர் நமக்கு ஃபோர்ஸ் கொடுத்தாலும் பரவாயில்ல, கடவுள் மீதியானதை பார்த்துப்பார். நம்பிக்கையோட நான் எதை செய்ய வேண்டாம் என்று கடவுள் என்னை தடுத்து நிறுத்த பார்க்கின்றாரோ அதை நான் செய்யாமல் இருக்கின்ற போதும் கூட கடவுளுக்கு நாம் கீழ்ப்படுகின்ற காரணத்தினால், கடவுளுக்கு நம்முடைய பிரமாணிக்கத்தை காட்டக்கூடிய காரணத்தினால் வாழ்க்கை எல்லாமே நிறைவையும் மகிழ்ச்சியும் கடவுள் கொடுத்து கொண்டிருப்பார். அந்த அனுபவங்கள் நமக்கு மீண்டும் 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 வர வேண்டும். ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் மிக்க ஆண்டாக மாறுகின்ற அளவிற்கு நாம் எல்லாருமே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கடவுளுக்கு ஏற்ற நற்செயல்களை நாம் செய்வோம். கடவுள் விரும்புகின்றவாறு நாம் நல்ல ஒரு வாழ்க்கை வாழுவோம். கடவுளுக்கு இன்னும் நான் எந்த அளவுக்கு பிரமாணிக்கம் காட்ட முடியுமோ அந்த அளவிற்கு பிரமாணிக்கம் காட்டுவோம். அந்த பிரமாணிக்கத்துல ஒண்ணு ரொம்ப முக்கியமானது, ஒன்று கடவுள் நம்மகிட்ட கேட்கிறது ஒன்று என்ன தெரியுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை முழு மனதோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு, முழு இதயத்தோடு அன்பு செய். கடவுளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடு. கடவுளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடு. எப்படி நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறத காட்ட முடியும்? ரொம்பலாம் வேணாம், சாதாரண ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்றேன். எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் திருப்பலியில முழுமையா பங்கெடுங்க. நீங்க பங்கெடுத்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை அதுதான் ஃபர்ஸ்ட் புள்ளியாகவே இருக்கும். எதுக்கான புள்ளி? கடவுள் உங்களை நேசிக்கிறார் என்பதற்கான புள்ளி. ஏன்னா நாம நினைக்கிறோம், சரி கோயிலுக்கு கொஞ்சம் லேட்டா போனாதான் என்ன, அல்லது எனக்கு வேலை வந்துருச்சே நினைக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்க வேலைக்கு பிரமாணமா பிரமாணிக்கமா இருக்கீங்க, கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருக்கிறதுல தோத்து போறோம். நாம கொஞ்சம் முயற்சி எடுப்போம், நம்மளால முடியும். முடியாதுன்றது ஒண்ணுமே இல்லை. நீங்க நினைக்கலாம், இல்ல ஃபாதர் ஏழே முக்காலுக்கு நாங்க வந்து சேர்றது கஷ்டமாச்சே ஃபாதர். யோசிச்சு பாருங்க, ஒருவேளை உங்களுடைய பிள்ளைங்களுக்கு காலையில அவங்க என்சிசில இருக்கிறாங்க அல்லது வேற ஏதாவது முக்கியமான ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறாங்கன்னா ஸ்கூல்ல வந்து ஏழே முக்காலுக்கு வந்துருங்கன்னு சொன்னா யாராவது பிள்ளைங்க எட்டரை மணிக்கு போவீங்களா, எட்டே காலுக்கு போவீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். இப்ப நம்ம யாருக்கு பிரமாணிக்கம் காட்டுறோம்? ஸ்கூல்ல இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியருக்கு அல்லது அந்த அலுவலருக்கு காட்டக்கூடிய அந்த பிரமாணிக்கத்தை உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு கடவுள் இலவசமா கொடுப்பதற்கு காத்திருக்கிறப்போ அந்த பிரமாணிக்கத்தை ஏன் கொடுக்க முடியல? ஏன்னா நம்ம இன்னும் கடவுளை அறியாதவர்களா இருக்கிறோம். கடவுள் தானே பார்த்துக்கலாம், போய்க்கலாம். அங்க போலனா ஸ்கூலை விட்டு நீக்கி விடுவாங்க, அங்க போலனா ஏதாவது ஃபைன் பண்ணிடுவாங்க. இங்க கடவுளுக்கு லேட்டா போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாரி ஆண்டவரே என்னை மன்னிச்சுக்கோ, ஒரு வார்த்தையில முடிச்சிடலாம் இல்ல? பிரியமானவர்களே, எந்த அளவிற்கு நாம் விரும்பி கடவுளை அன்பு செய்கிறோமோ அந்த அளவிற்கு கடவுள் நம்மை ஆசீர்வாதங்களால் நிரப்புவதை பார்க்க முடியும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில கடவுள் நூற்றுக்கணக்கான அனுபவங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
உண்மையா அவருடைய செயல்கள் நான் நினைக்கிறப்போ பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இது வரைக்கும் எழுபத்தி மூன்று முறை எனக்காகவே மழையை நான் போற திசைகள்லாம் நிறுத்தி இருக்கிறார், பெரும் புயலை நிறுத்தி இருக்கிறார். இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய அஞ்சு நாளைக்கு தொடர்ச்சியாக அங்கங்க மழை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனாலும் நாம் கடவுளை முழு இதயத்தோடு மகிழ்ச்சியோடு வழிபடுவதற்குரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு கொடுப்பதற்காகவே இயற்கை நமக்கு சாதகமாக கொடுத்திருக்கிறார். முடியும், நம்மளால முடியும், கடவுளை அனுபவிக்க முடியும். எந்த அளவுக்கு நம்ம கடவுளை அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அவருடைய பேரன்புக்கு நாம் சான்று பகர முடியும். அனுபவங்கள் இல்லாம நாம அந்த சான்று பகரவும் முடியாது. ஆக பிரியமானவர்களே, இந்த ஆண்டு ஒரு தீர்மானத்தை மட்டும் எடுங்க. இந்த ஆண்டு எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நான் முழு திருப்பலியில பங்கெடுப்பேன். ஏழே முக்கால் மணிக்கு பூசைனா குறைஞ்சபட்சம் ஏழரை மணிக்காவது வந்து சேருவேன். ஏன்னா ஏன் ஏழரை மணிக்கு வந்து சேர சொல்றேன்னா, வந்து வேத பூசையில வந்து நிற்கிறதல்ல, பூசைக்கு நீங்க மனசை தயாரிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து செபம் பண்ணுங்க. அந்த செபத்தின் வழியாகத்தான் கடவுள் அந்த திருப்பலியில உங்ககிட்ட பேச போறாரு. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றத அங்கதான் நிறைய கத்து தருவாரு. நீங்க வரதே கொஞ்சம் பேசிக்கிட்டே வர்றது, ஏழே முக்கால் ஏழு ஐம்பது கூட பேசிக்கிட்டே வர்றது, வந்தோன்னு சும்மா அப்படியே நிற்கிறது அனுபவம் இல்லை. பிரியமானவர்களே, இது நான் குறைக்காக சொல்லலை. ஆனால் நிறைவை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் எதை சரி செய்ய வேண்டுமோ அதை சரி செய்ய வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உங்கள் எல்லாருக்கும், உங்களுடைய குடும்பங்களுக்கு, உங்களுடைய ஊர்களுக்கு, இந்த பங்குக்கு, இந்த மறைமாவட்டத்துக்கு, இந்த நாட்டுக்கு, இந்த மாநிலத்துக்கு எல்லாருக்கும் கடவுளுடைய இரக்க பெருக்கத்துடைய ஆசீர்வாதத்துடைய ஆண்டாக அமைகின்ற அளவிற்கு நாம் இன்னும் அதிகம் அதிகமாக கடவுளை அன்பு செய்ய, கடவுளுக்கு பிரமாணிக்கம் காட்ட நாம் நம்மை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வோம். ஆமென்.